நாட்டில் தற்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற என்னும் ஒரு விடயம் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு. அதாவது இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனாலும் அவருக்கு உடந்தையாக இருந்த பெண் இசாரா செவ்வந்தியை இதுவரை போலீசார் கைது செய்யப்படவில்லை. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொல்லப்பட்டமைக்கு துப்பாக்கிதாரிக்கு உதவி செய்ததாக கூறப்படும் இஷாரா செவ்வந்தி இதுவரை கைது செய்யப்படவில்லை என காவல்துறை தலைமையகம் தெரிவித்திருக்கின்றது. Colombo புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். குற்றவியல் சட்ட புத்தகத்திற்குள் சூட்சுமமான முறையில் மறைத்து எடுத்து வந்த துப்பாக்கியால் சஞ்சீவவை சுட்டு படுகொலை செய்ததுடன் அங்கிருந்து சந்தேக நபர்கள் இருவரும் தப்பி சென்றிருந்தார்கள். இதற்கு செவ்வந்தி என்ற பெண் உடந்தையாக செயற்பட்டதுடன் துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்த புத்தகத்தை நீதிமன்றத்திற்குள் எடுத்து வந்ததும் அந்த பெண் தான் என சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த துப்பாக்கி சூட்டினை நடத்தியவர் இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் இடம்பெற்று எட்டு மணி நேரத்தில் புத்தளம் பாலவிக பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். எனினும் அந்த பெண் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. அவர் எங்கிருக்கின்றார், என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பது தொடர்பாக எந்த தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை. ஆனாலும் அவர் நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளதாக சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நாட்டில் அவரை பற்றிய எந்த ஒரு தகவல்களும் கிடைக்கவில்லை என்பது வலை வீசி தேடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு முக்கிய சந்தேக நபராக இந்த இசாரா செவ்வந்தி என்பவர் காணப்படுகின்றார். ஆனாலும் அவர் இலங்கை போலீசுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அண்மையில் இசாரா செவ்வந்தி என்கின்றவரினுடைய உருவத்தை ஒத்ததாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கைது செய்திருந்தார்கள் போலீசார். ஆனால் அவர் விசாரணையின் பின்னர் செவ்வந்தி இல்லை என்பதை உறுதிப்படுத்திய பின்னர் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனாலும் இந்த கொலை வழக்குடன் பின்னணியில பல்வேறு கொலை சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தது. அதாவது துப்பாக்கி சூடுகள் அதிக அளவில் இடம்பெற்றிருந்தது. ஏனென்று சொன்னால் இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலைக்கு பழிவாங்கும் முகமாகவும் பல்வேறு துப்பாக்கி சூடுகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.